ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகள் செல்லாது என மத்திய அரசு அறிவித்ததால் சிவகாசியில் பட்டாசு உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பால் பட்டாசு தொழிலாளர்கள் படும் பல்வேறு இன்னல்கள் குறித்த செய்தி தொகுப்பு இது.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசியிலும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் உரிமம் பெற்ற எண்ணூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பட்டாசு தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன. இந்தியாவின் ஒட்டுமொத்த தேவையில் சுமார் தொன்னூற்றி ஐந்து விழுக்காடு பட்டாசுகள் சிவகாசியில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. சிவகாசி சுற்றுவட்டாரத்தில் பட்டாசு மற்றும் தீப்பெட்டி தொழிற்சாலைகளில் லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். தீபாவளிக்கு பின் ஒரு மாத காலம் விடுமுறை விடப்பட்ட தொழிலாளர்கள் பணிக்கு செல்ல முற்பட்ட நேரத்தில் மத்திய அரசின் ரூபாய் நோட்டு விவகாரம் பெரும் இடையூறை ஏற்படுத்தியது. தொழிலாளர்களுக்கு பட்டாசு தொழிற்சாலைகளால் வாரத்திற்கு ஒருமுறை வழங்கப்படும் சம்பளம் வழங்க இயலவில்லை. அப்படியே வழங்க முன்வரும் நிர்வாகங்களும் பழைய ஐநூறு ஆயிரம் ரூபாய் நோட்டுகளையே அவர்களுக்கு சம்பளமாக வழங்குவதாக கூறப்படுகிறது. பழைய நோட்டுகளை சம்பளமாக பெறும் தொழிலாளர்கள் அவற்றை மாற்றுவதற்கு மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இதற்கு அவர்கள் தங்களது ஒருநாள் வேலையை விட்டுவிட்டு வங்கியில் நீண்ட வரிசையில் காத்து நிற்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அதனால் தங்களுக்கு சம்பள இழப்பு ஏற்படுவதாகவும் தொழிலாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
எங்கள் முதலாளி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நாங்கள் ஐநூறு ஆயிரம் தான் தருவோம், அதை போய் நீங்கள் பேங்கில் போய் மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அப்படி பேங்கில் போய் மாற்றும்போது திங்கக்கிழமை ஒரு நாள் லீவுங்காங்க. திங்கக்கிழமை லீவு ஒரு நாள் போய் போட்டான்னா அது வந்து மறுவாரம் தான் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அந்த காசு வந்து எங்களுக்கு அந்த வருமானம் வந்தால் தான் எங்களுக்கு குடும்ப செலவுக்கு வந்து ஆகும். அந்த சூழ்நிலை இருக்கும்போது மத்திய அரசாங்கம் இது உடனே ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு சீராக்க சீராக்க பண்ணி தரணும்.
சம்பளம் வாங்குவதில் சிக்கல் நீடிப்பதால் தொழிலாளர்கள் வேலைக்கு செல்வதையே தவிர்த்து வருகின்றனர். இதனால் பட்டாசு தொழிற்சாலைகளில் பணிகள் நடைபெறுவது கணிசமாக குறைந்துள்ளது. ஆயிரம் பேர் பணிபுரியும் தொழிற்சாலையில் நூறு பேர் மட்டுமே பணிபுரியக்கூடிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது.
பேங்கில் போய் ஒருத்தங்களுக்கு அக்கௌண்ட் இருக்குது, ஒருத்தங்களுக்கு இல்லை. அப்படி இருக்கிறம்போது நாங்கள் அதை வந்து ஒரு நாள் லீவ் கொடுக்குறோம். நீண்ட நாள் வேலைக்கு அப்புறம் தான் பட்டாசு தொழில் ஆரம்பிச்சிருக்காங்க. முதலாளிமார் வந்து அவங்க என்ன செய்வாங்க, இதுதான் கொடுக்குறேன், வேணும்னா வாங்க, இல்லைன்னா எடுங்க, நாங்கள் என்ன செய்ய அப்படின்னு சொல்கிறாங்க.
பண தட்டுப்பாட்டால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் உணவு உள்ளிட்ட பல்வேறு தேவைகளுக்கு தாங்கள் மிகுந்த கஷ்டத்தை அடைந்து வருவதாகவும் பட்டாசு தொழிலாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஆனால் நாங்கள் அந்த ஒரு வாரம் வேலை செஞ்சு அந்த சம்பளம் இருந்தால் தான் நாங்கள் குடும்பத்தில் குடும்ப செலவுக்கு யூஸ் பண்ண முடியும். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அக்கௌண்ட்டில் போட சொல்கிறாங்க. அப்போ எங்களுக்கு திங்கக்கிழமை ஒரு நாள் லீவு விழுகுது அக்கௌண்ட்டில் போடுறதுக்கு. மறுநாள் அதை ரூபா போய் எடுக்கிற போனாலும் அன்னைக்கு ஒரு நாள் லீவு விழுது. இந்த இதனால் எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
மத்திய அரசின் இந்த அறிவிப்பால் பட்டாசு உற்பத்தி மிகவும் பாதிப்படைந்துள்ளதாகவும் தொழிலாளர்களுக்கு வாரச்சம்பளம் வழங்க இயலாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் பட்டாசு உற்பத்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
தொழிலாளர்கள் உடைய முடித்து இப்போ தான் நாங்கள் வேலை ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பிக்கிறதுக்கு கூலி போடுறதுக்கு பணம் இல்லை. பணம் பூரா இருக்கிற பணத்தை பூரா நாங்கள் பேங்கில் போட்டோம். பேங்க்லேருந்து எடுக்கிறதுக்கு அரசாங்கம் கட்டுப்பாடு இருக்குது. ஒரு வாரத்துக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபா அப்படிங்கிறாங்க. இருபத்தி நாலாயிரம் ரூபா வந்து ஒரு தொழிற்சாலைக்கு குறைந்தபட்சம் வாரத்துக்கு ஒரு லட்ச ரூபா கூலி மட்டும் தேவைப்படும். மற்ற மூலப்பொருட்கள் வாங்குறதுக்கு உண்டான இதெல்லாம் எங்களுக்கு பணம் கட்டு காணாது. அப்போ வந்து நாங்கள் வேலையை நிறுத்த வேண்டிய ஆகிப்போச்சு. தொழில் வந்து இப்போ நாங்கள் நிறுத்திட்டோம், இன்னும் சரியாக ஆரம்பிக்கலை.
லட்சக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மத்திய மாநில அரசுகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. Jailani, news seven Tamil, Sivakasi.
பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை செல்லாது என்று கடந்த மாதம் பாரத பிரதமர் அறிவித்ததை அடுத்து சிவகாசியில் லட்சக்கணக்கான பட்டாசு தொழிலாளர்கள் பாதிப்படைந்துள்ளனர். இதனால் இவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய வாரச்சம்பளம் வழங்கப்படவில்லை என்றும், அப்படியே வழங்கப்பட்டாலும் பழைய ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை வழங்கப்படுவதாகவும் பட்டாசு தொழிலாளர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே அரசு இந்த லட்சக்கணக்கான பட்டாசு தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இவர்களின் கோரிக்கையாக உள்ளது. நியூஸ் செவன் தமிழ் செய்திகளுக்காக சிவகாசியிலிருந்து ஜெயிலானி.